விட வேண்டாம் அல்லாஹ் அருளை அடையாதீங்க என்ன அர்த்தம் நீங்க அவ்வளவு பாவம் செய்தாலும் ஈமானோடு நீங்க கட்டுகள ஈமானோடு இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வரும் லா சக்கன தூமுர் அஹ் இல்லா ஏன் இன்னல்லாஹய் துனுப ஜமி ஆ எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் இன்ன ஹூ ரஹீம் அவன் பாவங்களை மன்னிக்க மன்னிக்கக்கூடியவன் இறக்கமுடையன் ஒரு மூமின் இந்த தொடர்பை புரிந்து கொள்வான் லவ் பலகஸுனு அநானசமா தும் மெஸ் தஃபர்த்தன் எஃபர்துலக் ஆதமுடைய மகனே உனது பாவங்கள் வானத்தின் முகடளவு வந்துவிட்டாலும் நீ என்னிடம் பாவம் மன்னிப்பு கேட்டால் நான் பாவத்தை மன்னிக்கிறேன் நல்லா சொல்கிறானே இந்த ரப்புடைய அந்த சந்திப்பை ஒரு அடியான் சீராக்கி கொள்வான் தொழுகை அதிலே அவன் ஓதுகிறது மட்டுமல்ல இபாதத்தென்று மட்டும் அவன் நினைக்க மாட்டான் என்ற ரப்போடு ரசிச்சு ருசிச்சு மன்றாடி பேசி எனது சுமைகளை பாறங்களை அங்கே அவனுக்கு முன்னால் இறக்கி வைத்து கண்ணீர் துளிகளின் ஊடாக ரப்போடு உரையாடி உள்ளத்தில் இருக்கிற சுமைகளை எல்லாம் அந்த கண்ணீர் துளிகளின் ஊடாக இறக்கி வைத்து ரப்போடு ரப்பிட்ட சொல்லிட்டு மன ஆறுதல் பெறுகிற அந்த சுஜூதுகளில் ஒரு மூமின் அல்லாவோடு நெருக்கமாக இருப்பான் தொடர்போடு இருப்பான் இந்த தொடர்பை ஒரு மூமின் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அடிப்படை பர்லு தொழுகை இல்லை சுண்ணத்தில் துவாக்கியிருக்கிறார் என்றால் அதில் எந்த பிரயோசனம் கிடையாது ஐந்து நேர தொழுகைகளை சீராக்கி கொள்வான் அல்லாவோடு பேசுகிற அல்லாவோடு உரையாடுகிற அல்லாவோடு மன்றாடுகிற எல்லாம் அறிந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக உங்களை பற்றி குடும்பத்தை பற்றி சொல்லலாம் ஆனால் உங்களது உள்ளங்களை அறிந்த ரப்புலால விட இருக்கிற அந்த ரப்போடு உங்களது தேவைகளை உங்களது பிரச்சனைகளை எல்லா விடயங்களையும் இறக்கி வைப்பதிலே கிடைக்கிற நிம்மதி வேற எங்கே இருக்கிறது ஒரு மின் அதை அறிந்து கொள்வான் அதை பெரிய ஒரு சந்தர்ப்பமாக பெரிய ஒரு இன்பமாக அமைத்துக் கொள்வான் அதனாலதான் தான் ஒரு அறிஞரிடத்திலே முன்னைய சலபு சாலைங்க ஒருவர் போய் கேட்கிறார் ஒரு மனிதன் தொலைப்போனால் எப்படி நீயத்து வைக்கணும் இப்போ இந்த மாதிரி என்ன நீயத்தை புதுசாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அது மார்க்கத்தில் கிடையாது ஆனால் இந்த அறிஞர் கேட்ட நோக்கம் வேற எப்படி அவர் எண்ணிக்கொள்ளணும் என்ன எண்ணத்துல போய் தொழணும் என்ன நீயத்தோட தொலைப்போன்னு தெரியுமா அவர் அவரது ரப்போடு இரகசிய உரையாடல் செய்ய போகிறேன் என்ற எண்ணத்தோடு கட்டணும் அல்லாஹ் அல்லாஹு தகவீர கற்றவர் அவருடைய உள்ளத்தில் என்ன எண்ணம் வரணும் என்றால் அப்துல்லி முபாரக் சொல்கிறார்கள் அந்த மனிதர் அல்லாஹோடு இரகசியமாக உரையாட போகிறார் எனக்கு உண்மையிலே இவர் லச்சம் தந்தார் கோடி தந்தார் இப்ப நான் ஆயிரம் ரூபா கேட்க போறேன் தரமாட்டாரா என்று எப்படி உறுதியான தைரியத்தோடு வாப்பாவை நோக்கி அல்லது அவரது அவருக்கு நெருக்கமான ஒருவரை நோக்கி செல்கிறாரோ அந்த மனிதர் எப்படி தைரியத்தோட போவார் இப்ப இந்த மனிதன தைரியம் நம்பிக்கை இவ்வளவு வருதுண்டா என்னை உள்ள தெரிஞ்சவன் நல்லா நான் யாருக்கு அநியாயம் செய்யலை யாருக்கு தீங்கு ரப்போடு நெருக்கமாக நெருக்கமாயிருக்கிறேன் ரப்புக்காக வாழ்கிறேன் என்னுடைய வாழ்க்கை என்னுடைய மரணம் என்னுடைய என்னுடைய எல்லாம் அவனுக்குன்னு வாழ்கிற என்ன அந்த ரப்பு கைவிடுவானா என்ன ரப்பு தராம விட்டுருவானா அந்த ரப்போடு பேசுறதுல நான் இன்பம் காணாமல் வேறு யாரோடு பேசுவதில் நான் இன்பம் காணுகிறேன் என்று ஒரு மூமி நினைத்தால் தொழுகையை எப்படி மகிழ்ச்சியானதாக பார்ப்பான் அதனால ரசோசான் சொன்னாங்க என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்குது இத்தொழுகை பாரமானதல்ல கண் குளிர்ச்சி எங்கட பிள்ளைகளுக்கு அல்லா சொல்ற வார்த்தை என்ன பிள்ளை நல்ல செயல் செய்யும் பொழுது எங்கட பிள்ளைய தூர பயணத்திலேந்து ஒரு வருஷத்துக்கு பார்த்த பொழுது எப்படி அந்த பிள்ளை அந்த பிள்ளையினால் ஒரு கண் குளிர்ச்சி ஒரு இன்பம் கிடைக்குதோ இப்படி ஒரு மனிதன் அல்லாவ சந்திக்க போற பொழுது கிடைக்கணும் இன்பம் அதுதான் ரசூல்லா சலாம் சொன்னாங்க என்னுடைய கண்கொள்ச்சி தொழுகையில் இருக்கிறது ஏன் நான் ரப்போடு பேசுகிறேன் ஒரு மோமின் அங்கு அந்த தொடர்பை சீராய் கொள்வான் இப்படி அந்த உள்ள தொடர்பை மோமின் சீராக்க சீராக்க அவனுக்கு எதுவெல்லாம் துன்பமாக பிரச்சனையாக இருந்ததோ அதையெல்லாம் இலகுவானதாக அல்லாஹ் அவனது அருளினால் ஆக்கி கொடுப்பான் இது ஒரு மோமின் இந்த மறைமுகமான இந்த தொடர்பை அவன் பேணிக் கொள்வான் அதிலே அவன் இன்பம் காணுவான் அதனால் அவன் வெற்றி பெற்று விட்டார்கள் அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவனுக்கு வெற்றியை கொடுப்பான் அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்ம அருள்வானாக அலமது அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹோடு ஒரு மோமினுக்கு இருக்கிற தொடர்பு அல்லாஹுவை அறிகிறான் அல்லாஹுடைய அந்த நம்பிக்கையை வலுப்படுத்துகிறான் அதிகப்படுத்துகிறான் இறை நினைவோடு இறை சிந்தனையோடு அல்லாட எண்ணத்தோடு வாழுகிறான் அவனுக்கு கட்டுப்பட்டு இபாதை செய்கிறான் இப்படி அல்லாஹுக்காக அவனது வாழ்க்கையை மாற்றி அவன் அல்லாஹோடு ஒப்பந்தம் செய்து கொள்கிறான் ി എന്നിപാട് നടക്കിയത് ഉണക്കിയ

என்ன ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் அதிகரித்து ஒரு மனிதனுக்கு தேவைகள் எல்லாம் நிறைவேறுகிற பொழுது அவன் என்ன நினைக்கிறான் இப்ப என்ன ரப்பு தேவையில்லை நான் நினைச்ச மாதிரி வாழ்வேன் அப்படி அல்ல எல்லா நிலைகளிலும் கஷ்டமான நிலையிலும் துன்பமான நிலையிலும் சந்தோஷமான நிலையிலும் செல்வ நிலையிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாவை சார்ந்து அல்லாஹ் வாழுகிற மனிதன் ஏ நான் இப்ப நான் நல்ல மூத்த வயது அடைஞ்சி விட்டேன் நல்ல முதிர்ச்சி அடைந்து விட்டேன் இப்பொழுது எனது குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு திருமணத்தை முடிச்சு கொடுத்துட்டேன் இப்ப நான் மௌத்தா போனாலும் பரவாயில்லை அப்போ எங்களோட வாழ்க்கை யாருக்கு கல்யாணம் முடிச்சு மனைவியை பார்த்து உனக்கா வேண்டிதாம வாழ்றேன் பிள்ளை பார்த்து உனக்காக வேண்டிதான் வாழ்றேன் நம்பிக்கை என்ன என் பிள்ளை கொமராயிருச்சு அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு இது போல நான் மூத்தா போனாலும் பரவாயில்லை அப்போ இதுக்காகவா நாங்கள் படைக்கப்பட்டோம் என்னுடைய வாழ்க்கை மனைவிக்கு மௌத்து பிள்ளைகளுக்கு வணக்கம் மட்டும் அல்லாவுக்கு இல்லை நான் மௌத்து வரை அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழ்வேன் அல்லாஹுடைய எண்ணத்தோடு வாழ்வேன் எல்லா நிலைகளிலும் ஒரு கஷ்டத்தை அல்லா தந்தாலும் ஒரு துன்பத்தை தந்தாலும் சோதனையை தந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் இது யாராவது மூத்தா போனதை கேட்டா துவான் நினைச்சுடைய முகவரி இன்னால் இல்லா நாங்கள் அல்லாவுக்குரியவர்கள் அல்லா எதை வேண்டாலும் செய்யட்டும் பொருந்திக்கொள்வோம் ஒன்று இருக்குது கஷ்டத்தில் சபர் செய்யறது அது முதல் படித்தரம் ரெண்டாவது அறிவா பொருந்தி கொள்றது சஹாபாக்கள் பொருந்தி கொண்டாங்க இந்த கஷ்டம் எனக்கு தந்தது நான் பொருந்தி கொள்றேன் சபர் கஷ்டத்தோட பொறுத்து கொள்றது ரெண்டாவது ரிலா அது ஏற்றுக்கொள்றது மூன்றாவது ஒரு நிலை இருக்கிறதே கஷ்டம் வந்தாலும் சுக்குர் நன்றி செலுத்துறது அது மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்து இது மூமீன்கள் அவர்களுடைய அவருடைய பார்வையில் இருக்கும் அல்லது இணைதாத்து முசீபா காலு இந்நாள் இல்ல நாங்கள் அல்லாக்குரியவர்கள் வைநாயிலேயே ராஜியோன் இங்க என்னத்தை அல்லாஹ் தந்தாலும்

அதாவது பாதையில் நடந்து பொழுது குத்துரை முள் உட்பட அவனோட பாவங்களை மன்னிக்குது அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான் மோமீன் அதை புரிந்து கொள்வான் மோமின் அந்த தொடர்பை தெரிந்து கொள்வான் எனவே அன்புக்குரிய சகோதரிகளே நாங்கள் விளங்கி கொள்ளணும் அல்லாஹுத்தா ஆலாவிடத்தில் யா அல்லாஹ் மௌத்து வரை உனக்காக நான் வாழுகிறேன் உனக்காக நான் செயல்படுகிறேன் யா அல்லாஹ் அந்த எண்ணத்தோடு ஒரு மோமின் வாழ்வான் அதனாலதானே அதே சுல் குசியல் அல்லாஹ் தால சொல்கிறான் ஆனால் இந்த லன்னி அபுதீபி ஆனா இந்த லன்யி அபுதீபி இம்மாம் புகார் அஹமத்து பதிவு செய்யிருக்கிறார்கள் அல்லாஹாலா சொல்லுகிறான் ஹதீசில் குதிரிலே என்னை பற்றி என்னுடைய அடியான் என்ன நினைக்கிறானோ எப்படி அவன் எண்ணுகிறானோ அதுபோன்று தான் அவனோடு நான் அடைந்து கொள்வேன்

நான் துவா கேட்டால் அல்லாஹ் கபூல் செய்வான் நான் இஸ்லில் செய்தால் அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான் நான் தேவைகளை கேட்டால் அல்லாஹ் தருவான் நான் நெருங்கினால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான் ஏதாவது எனக்கு தேவை இருக்கிறதா அதை கேட்டால் அல்லாஹ் தருவான் நிச்சயமா தருவான் அதனால் தான் ரசூஸ் சாதம் சொன்னாங்க இல்ல யமூத்தன் அஹதி குமில்லா ஓஹோ யஹீனு தன் பில்லா ஜாபிரதியை அறிவாச்சி நான் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதி அல்லாஹோடு நல்லெண்ணம் வச்சே தவிர நீங்கள் மூத்தாயிராதீங்க அல்லாட நல்லெண்ணத்தோட மூத்தாங்க இதுதான் இது சகோதரர்களே நான் கேட்ட அல்லா தருவான் நிறைய பேர் நான் கேட்கிறேன் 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 கிடைக்குது இல்ல நீங்க அப்படி சொல்ற வரைக்கும் அல்லா துவா கபுல் செய்வான் அவசரப்படக்கூடாது அல்லாஹ் கேட்டால் தருவான் தராம இருப்பதில் ஏதோ ஒரு கயிறு இருக்குது ஒரு மூமின் இதை புரிந்து கொள்வான் ஒரு மூமின் விளங்கிக் கொள்வான் ரசூஸ் அல்லாஹ் கேட்காதுவாவா யூசுப் அலிஸ்லாம் சிறைச்சாலை கேட்காதுவாவா அல்லாஹுத்தால தாமதமாகி வெளியே கொண்டு வந்தான் ஆட்சி பீடத்திலே வைத்து அழகு பார்த்தான் அதுக்கு முன்னால வெளியானவங்க யூசுப் அலி சிறைச்சாலை ரெண்டு பேர் முன்னாள் நேரத்தோட வெளியானாங்க ஒரு செஞ்சாரு கொலை செய்யப்பட்டார் இன்னொரு ஆள் பணி விடை செய்யறதுக்கு போனார் ஹாதிமா போனார் அதுக்கு பின்னால சில காலங்களுக்கு பின்னால வெளியான யூசுப் அலிசலாம் சிறைச்சாலை வெளியான யூசுப் அலிஸ்லாம் அரசு சபையில் மந்திரி ஆக்கப்பட்டார் தாமதம் அதில் நலவு இருக்கிறது அல்லாஹ் கொஞ்சம் தாமதிக்கிறானா நான் துவா செய்கிறேன் கபுல் செய்யாமல் இருக்கிறானா இருக்கிறது நான் பார் செய்கிறேன் அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான் அல்லாஹ் நான் கேட்கிறேன் இப்பொழுது கேட்கிறேன் இந்த விடயத்தை அது எனக்கு தேவை நினைச்சு கேட்கிறேன் அல்லாஹூத்தலா தராம இருக்கிறான் இது நான் விரும்புகிறேன் அல்லா நிச்சயமாக நான் கேட்பது அது எனக்கு நான் விருப்பப்பட்டு கேட்பது ஆனால் அல்லாஹ் எனக்கு தருவது எனக்கு பொருத்தமானது எனக்கு எந்த நேரத்தில் அவனுக்கு எல்லாம் தெரியும் அல்லாஹ் அறிந்தவன் நீங்க அறியாதவர்கள் இப்போ நல்லா விரும்பி கேட்கிற நாளைக்கு வெறுப்பாயிருக்கும் இப்ப சந்தோஷமா நினைக்கிற நாளைக்கு வெறுப்பாயிருக்கும் எனவே நான் கேட்குறேன் அல்லாஹ்ட கேட்குறேன் யால்லா நீ தருவாய் அந்த நம்பிக்கை பாவமா அதிகமா செஞ்சிட்டேனா அல்லாஹ் மன்னிப்பான் யா ஆதமுடைய மகளே இன்னக்கும் துஃப்தி உர பிள்ளைலி வன்ஹார் வா நான் ஃபிருகுனு வை நீங்க காலையில மாலையில இரவுல பகல்ல பாவம் செய்றீங்க நான் உங்களோட பாவத்தை மன்னிக்கிறேன் சகோதரர்களே எனவே அல்லாஹோடு அந்த நல்லெண்ணத்தோடு ஒரு மீன் வாழ்வான் எல்லா நிலைகளும் என் நான் கேட்கிறேன் அல்லாஹ் தருவான் நான் இவ்வாறு செய்றேன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் நான் இவ்வளவு காலம் தவறு செஞ்சிட்டேன் இப்போ நான் திருந்தி போறேன் ஐம்பதா அறுபதா எழுபதா இல்ல பிரச்சனை இல்லை என்ற ஆயிரம் லட்சம் கோடி பாவம் செய்தாலும் யல்லா என்று உள்ளத்தோட அந்த உண்மையான ஈமானோட தௌபா செய்து ஒரு கண்ணீர் சொட்டை நீங்கள் வடிக்கிற பொழுது எல்லா பாவங்களையும் அழித்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படி எண்ணிக்கொள்ளுங்க நான் இவ்வளவு நாள் ஹராத்தில் இருந்துட்டேன் தொழில் தெரியாம வட்டியோட இருந்துட்டேன் நான் தவறான தொடர்புகளை இருந்துட்டேன் யா அல்லா என்ன மன்னிச்சிரியா அல்லா போங்க ஒரு மோமின் இதை விலகிக் கொள்வான் அன்புக்குரிய சோதரிகளே ஒரு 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 சஹாபி அல்லாவுடைய வந்தார் நான் சொர்க்கம் போகணும் என்ன செய்யணும் ரசூல சொன்னாங்க சொன்னாங்க எங்களோட இந்த போராட்டத்தில் கலந்து அப்படி சில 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 வினாடிகள் தான் யுத்தம் செஞ்சாரு ஷஹீதா மரணிச்சார் தூதர் அமில கலீலன் முகன் அபில் ஹதீத் பனி அஞ்சாறு நிமிடம் பத்து வினாடிகள் சொர்க்கவாதி அன்புக்கரசை அல்லாஹ் அப்படித்தான் நீங்க இவ்வளவு காலம் பாவத்தோடு வாழ்ந்தீங்க அல்லா பார்க்க மாட்டான் தௌபா செஞ்சீங்களா உண்மையான தௌபாவை ஏற்றுக்கொள்வான் எனவே இந்திய அபுதீபி என்னுடைய அடியான் என்ன நினைக்கிறானோ நான் அப்படித்தான் இருப்பேன் இந்த ஒரு தொடர்பை இரகசியத்தை மோமின் புரிந்து கொள்வான் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே என்னுடைய உள்ளத்தில் இதை நாம் ஆழமாக பதித்துக்கொள்ள வேண்டும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைத்து நல்லெண்ணத்தோடு மரணிக்க வேண்டும் என்னுடைய ரப்பு என்னை மன்னிப்பான் என்னுடைய ரப்பு எனக்கு உதவி செய்வான் என்னுடைய ரப்பு நாளை மறமையில் என்னை வெளிவுபடுத்த மாட்டான் அதற்கேற்றால் போல் என்னுடைய வாழ்க்கை அமைத்து அல்லாஹுடைய அந்த நம்பிக்கையை சீர் செய்து அல்லாஹோடு உள்ள தொடர்பை நாம் சரியாக அமைத்துக் கொள்வோம் அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இந்த உலகத்தில் மன்னித்து நாளை நபிமார்களோடு சித்திக்கங்களோடு சுகதாக்களோடு அல்லாஹு தாலா சொர்க்கே ஒன்று சேர்ப்பான